இறுதி நாளில் மனிதர்கள் சொர்க்கம் நரகம் காணாமல் நுழைய மாட்டார்கள். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பிலே ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. நபித்தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கவாசிகளில் எவரும் உலக வாழ்வில் தாம் பாவம் புரிந்திருந்தால் நரகத்தில் தாம் இருப்பிடம் எதுவாக இருந்திருக்கும் என்று காட்டப்படாமல் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். அவர் அதிகமாக மகிழ்ச்சியடைந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காகவே இவ்வாறு காட்டப்படும். நரகவாசிகளில் எவரும் உலக வாழ்வில் தாம் நன்மை புரிந்திருந்தால் சொர்க்கத்தில் தாம் இருப்பிடம் எதுவாக இருந்திருக்கும் என்று காட்டப்படாமல் நரகவாசிகள் நரகத்தில் நுழைய மாட்டார்கள். இது அவருக்கு பெரும் துயரமாக அமைய வேண்டும் என்பதற்காகவே காட்டப்படுகிறது.